ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் வழிவந்த சிங்கங்களான என் உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, சிவகிரி மக்களே, உங்களை எல்லாம் இன்று சந்தித்ததில் மகிழ்ச்சி. புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்து உருவாக்கியதே ஏழை எளிய மக்களுக்காகத்தான். அவர் ஆட்சி செய்த போது எண்ணற்ற நல்ல திட்டங்களை ஏழை எளியவர்களுக்காக வழங்கினார். அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஏழை மக்களுக்காக நிறைய திட்டங்களை வழங்கினார். அதாவது கிராமப்புறங்கள்ல வந்து ஆடு மாடு கொடுத்தது, பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்காக நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், மடிக்கணினி, மிதிவண்டி போன்றவை கொடுத்தாங்க. அதே போல பெண்களுக்காக வேலை சுலுவாக்குவதற்காக கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி இதெல்லாம் கொடுத்தாங்க. கிராமப்புற மக்கள் பயன்பெறணும்னு நிறைய திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து செஞ்சாங்க. வறட்சி பகுதியில இருக்கிற பெண்களுக்கு வேண்டிய தொழிலையும் பண்ணி கொடுத்தாங்க, செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி படித்தவங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க ஏற்பாடு செஞ்சு நல்லது செஞ்சாங்க. இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கிட்டத்தட்ட கருணாநிதி பண்ணி கொடுத்தாங்க, செஞ்சு கொடுத்தாங்க. அதே கடன் வச்சுட்டு போயிருந்தாரு. அதுதான் அம்மா முதலமைச்சர் ஆகுறாங்க. நிறைய திட்டங்களை வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அம்மா கொடுத்த திட்டங்களை போல கருணாநிதி இருந்தப்ப கொடுக்கல, அதுதான் உண்மை. இப்ப திமுக ஆட்சி நடத்துது. இதுல பாத்தீங்கன்னா நடப்பாண்டு வரைக்கும் மூன்றரை வருஷம் ஆண்டு இருக்காங்க. அதுக்குள்ள மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருக்காங்களா? ஏழை எளியவர்களுக்கு உபயோகரமா? ஒண்ணும் இல்லை. இப்ப என்ன அவங்க செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு குடும்பத்தின் தலையில நாலு லட்சம் ரூபாய் கடனை வச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு அவங்களுக்கு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கடனுக்கு கொண்டுட்டு போயிடுவாங்க நாட்டை, தமிழ்நாட்டை. இதுதான் அவங்க செய்யற வேலை. இப்ப அம்மா இருந்தப்ப கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, மூணு தவணையா கொடுப்பாங்க. ஆனா இப்போ ஒன்பது மாசமா அவங்களுக்கு யாருக்கும் கொடுக்கல.
கர்ப்பிணி பெண்களுக்கு யாருக்கும் இந்த பணம் கொடுக்கல. என்ன பண்றாங்க, நாங்க சேர்த்து தர்றோம் அப்புறம் அப்படிங்கிறாங்க. அது எப்ப கொடுக்கறது? ஏழை எளியவர்களுக்கு ஒரு சத்துள்ள சாப்பிடணுங்கிறதுக்கு அவங்களுக்கு செலவுக்காக தான் இந்த பணத்தை நம்ம கொடுக்குறோம். மூணு முறையா கொடுப்போம். ஆனா அதை அவங்க கொடுக்கல. இப்ப இது இத்தனை நாளா சேர்த்து வச்சிருக்கேங்கிறாங்க. எத்தனை நாளைக்கு இவங்க சேர்த்து வைக்க முடியும்? ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு பத்தாவது மாதம் குழந்தை பிறந்துடும். இவங்க வருஷ கணக்குல கொடுக்காம இருந்தாங்கன்னா திருப்பி அவங்களுக்கு கிடைக்காது, கொடுக்க போறதில்ல. அதுக்காகவே இந்த அரசாங்கம் செய்யுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில அம்மா வந்து விலையில்லா அரிசின்னு இருபது கிலோ ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. அதுல அதுல பயன்படுறவங்க வந்து ஒரு கோடியே எண்பது லட்சம் அட்டைதாரர்கள், ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்படுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, அரிசி நல்ல அரிசியாகவும் கொடுக்கலையாம். பத்து கிலோ சில இடத்துல கொடுக்குறாங்களாம், சில இடத்துல பன்னெண்டு கிலோ, சில இடத்துல பதிமூணு கிலோ. கேட்டா என்ன சொல்றாங்களா, இருபது கிலோ இருக்கு எடுத்துட்டு போமா அப்படிங்கிறாங்களாம். சரி, பருப்பு வந்து முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் அரசாங்கத்துல. பாம் ஆயில் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அந்த பருப்பும் கொடுக்கல. வெளி மார்க்கெட்ல வந்து நூத்தி அறுபது ரூபா நூத்தி எழுபது ரூபா ஆகுது ஒரு கிலோ பருப்பு. ஒரு லிட்டர் பாம் ஆயில் தொண்ணூறுல இருந்து நூறு ரூபா விற்கிது. இதை வந்து மாசக்கணக்கா இதை கொடுக்கல. நான் கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்றாங்க, என்ன யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் இருக்கும். நீங்க நிறைய பேப்பர்லாம் படிச்சிருப்பீங்க, மீடியால எல்லாம் வாட்ஸ்அப்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய இருக்கு. அதுல வந்து யாருமே கே எதிர் எதிர்கட்சின்னு இருக்கவங்க யாருமே கேட்டா தானே, யாரும் கேட்கறதில்ல. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பயம் இருக்கு, புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து என்னன்னா எதையும் கேட்கறதில்ல. நான் ஒரு ஆள் தான் கேட்கிறேன் பயப்படாம. அதனால என்ன இப்ப பண்ணிருக்காங்க, ரெண்டு நாளைக்கு நான் இங்க தென்காசி வந்த பிறகு அவசர அவசரமா என்ன இந்த அம்மா ரிப்போர்ட் போகும்ல உங்களுக்கு, இந்த அம்மா என்னென்னதை பேசிக்கிட்டு இருக்குன்னு. அதனால உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவசர கால டெண்டர் அப்படின்னு முந்தா நாள் விட்டுருக்காங்க. என்ன விட்டுருக்காங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு கோடியே எண்பது லட்சம் காடுதாரர்களுக்கு இருபதாயிரம் டன்னு பருப்பு தேவை.
அதுக்கு அதே போல் எண்ணெயும் தேவை. ஒரு கோடி சொச்சம் லிட்டர் வேணும் எண்ணெய் கொடுக்கறதுக்கு. எத்தனை மாதத்துக்கு போட்டிருக்காங்க? ரெண்டு மாதத்துக்கு போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு மாதத்துக்கு போடுறதுல அந்த டெண்டர்ல அடுத்த வார்த்தை என்ன போடுறாங்கன்னா, சீக்கிரம் பதினஞ்சு நாளைக்குள்ள டெண்டரை முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இப்ப உனக்கு இல்லைங்கிறது, அரசாங்கத்துக்கு இல்லைங்கிறது மொத்த வியாபாரிகளுக்கு தெரியும்ல. அப்ப விலையை கூட ஏத்துவாங்களா, ஏத்த மாட்டாங்களா? இது தொடர்ந்து கொடுக்குற விஷயம். அது இது ஒண்ணு திடீர்னு இப்ப புயல் அடிச்சிச்சு, மழை வந்தது, அதனால இன்னைக்கு திடீர் செலவுன்னா நம்ம நம்ம கையில ஒண்ணும் இல்லை, சில சாமானை வாங்கி தான் ஆகணும். இது அப்படி இல்லை. ரேஷனுக்கு கொடுக்கறது நீங்க வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு இவ்வளவு தேவைப்படுதுன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு உள்ளதை முன்னாடியே ஆர்டர் போடணும். திருப்பி அது வாங்குற இடத்துல இருந்து வந்தெல்லாம் சேரணும். தமிழ்நாடு முழுக்க குடோனுக்கு போயாகணும், அங்கிருந்து ரேஷன் கடைக்கு போயாகணும். அதுக்கு வண்டியில போய் சேர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? இதெல்லாம் கணக்கு பார்க்கறது இல்ல. பதினஞ்சு நாளைக்குள்ள கொடு அப்படின்னு சொல்றது இது தேவையான்னு கேக்குறேன். நீங்க ஆட்சியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு வேற என்ன வேலை உங்களுக்கு? இதை விட வேலை வேற வேலை என்ன வெட்டி முறுக்கிது உங்களுக்கு? மக்களுக்கு செய்யறதுக்கு தானே நீங்க வந்திருக்கீங்க. இது மாதா மாதம் கொடுக்க வேண்டிய விஷயம் இல்ல, கொடுக்கணுமா இல்லையா? இப்ப ஒண்ணு ஒண்ணும் பாத்தீங்கன்னா நான் சொல்ல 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 வெளில வருது. இல்லைன்னா இது யாருக்கும் தெரியாது. பாவம் பாவப்பட்ட ஜனங்க போய் ரேஷன் கடையில நின்றுட்டு கொடுங்க கொடுங்கன்னு கேட்கும். இப்ப இல்லம்மா நாளைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துரும்னு சொல்லி பல மாசமா ஆகுது நாளைக்கு வர்றது. வீணா அதுங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்து கையில காசு இல்லாம மேற்கொண்டு கொடுத்து வாங்கி குடும்பத்துக்கு உபயோகிக்க வேண்டியதா இருக்கு. இதுதான் இந்த அரசாங்கம் பண்ற வேலை. அதே போல பாத்தீங்கன்னா இந்த மாவட்டத்துல வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, இயற்கை கொடுக்குது. அதை பத்திரமா சேர்த்து வச்சு மக்களுக்கு கொடுக்கலாம். இங்க உள்ள குளங்குட்டைகளை எல்லாம் மழை வர்றதுக்கு முன்ன தூர்வாரி நல்லா வச்சு அதுல தண்ணி பிடிமானம் பிடிச்சு வச்சா நம்மளுக்கு வந்து நிலத்தடி நீரும் ஒசரும், தண்ணியும் கிடைக்கும். அவங்கவுங்களுக்கு இந்த தண்ணி பிரச்சனை இருக்காது. அதெல்லாம் செய்யறதில்ல. இந்த மாவட்டத்துக்கு எதுவுமே செய்யலை அவங்க. அம்மா செஞ்சதுதான், அதுக்கப்புறம் இவங்க ஒன்றும் செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னா சிவகிரி பகுதியில் விவசாய நிலம் அதிகம் இருக்குது.
வனவிலங்கு தொந்தரவு அதிகம் இருக்குது, நிறைய விவசாயத்தை சேதப்படுத்துது, அதுக்கு நடவடிக்கை இல்லை. நீங்கள் காட்டு இலாக்காவுக்கு போய் சொன்னாலும் அவங்களும் நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருந்துடுறாங்க. இதான் நடக்குது. சிவகிரி தாலுக்கால மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள செண்பகவல்லி தடுப்பணை அது உடஞ்சது எப்போ, இன்ன வரைக்கும் அதை சரி செய்யலை. அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன அதோட கதை என்ன ஏது அப்படின்னு கேட்டேன். ஏன்னா இங்கே உள்ள மக்களுக்கும் தெரியணும். ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி மூணாவது வருஷம், அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூறு வருடத்துக்கு முன்ன சிவகிரியில உள்ள ஒரு ஜமீன். அவர் என்ன பண்றாரு, இந்த இடம்லாம் வந்து திருவிதாங்கூர் மன்னரோட கண்ட்ரோல்ல இருந்திருக்கு இந்த பகுதியெல்லாம். அப்போ நான் இது எப்ப சொல்றேன்னா சுதந்திரத்துக்கெல்லாம் முன்ன. அப்போ வந்து அந்தந்த ஒவ்வொரு ஏரியாவுக்குன்னு ஒரு ஜமீன் மாதிரி இருக்காங்க. அந்த இது வந்து இந்த பகுதியில் அதிகம், இந்த தெற்கு பகுதிகளில். அந்த சிவகிரி ஜமீன் அப்போ உள்ள மனுஷன் இந்த ஊர் ஜனங்களுக்கெல்லாம் நான் தண்ணி கொடுக்கணுமேங்கிறதுக்கு இந்த திருவிதாங்கூர் மன்னர்கிட்ட, ஏன்னா அப்போ நமக்கு பிரித்து கொடுக்கல, அவங்க தான் சொந்தமாக வச்சுருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு இவர் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தம் ரெண்டு பேரும் என்ன சேர்த்து போடுறாங்கன்னா, இந்த இடத்துல இந்த தண்ணி வந்து உங்க பக்கத்துக்கும் உபயோகப்படாது, ஆனா இது வந்து எங்க பக்கத்துக்கு நீர்ப்பாசனத்துக்கு இது ரொம்ப அவசியம் தேவை, அதனால இந்த அணையை கட்டிக்கலாம், கட்டிடுறோம், அதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த மனுஷனும் நல்லவர் கொடுத்துருக்காரு. இந்த சிவகிரி ஜமீனு தான் இந்த செண்பகவல்லி டேமை அந்த காலத்துல கட்டியிருக்காரு. இது முந்நூறு வருஷத்துக்கு முன்ன இதான் நடந்திருக்கு. இது காலப்போக்குல இது அப்படியே இருக்கு. இது நல்ல தண்ணி வசதிகளை இந்த டேம்ல இருந்து தான் விவசாயத்துக்கெல்லாம் போகுது, ஜனங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சுதந்திரம் எல்லாம் வாங்கினதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல வருஷத்துல ஒரு பெரும் வெள்ளம் வந்திருக்கு. பெரிய அளவுல வந்து காத்து மழை வெள்ளம் எல்லாம் சேர்ந்து வந்ததுனால அங்க கொஞ்சம் உடப்பெடுத்துருச்சு.
அதான் நடந்தது. இது அறுபத்தஞ்சாவது வருஷம். இது விவ இந்த பக்கத்தில் உள்ள விவசாயிகள்லாம் என்ன பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்றது, இந்த அவங்களால முடிஞ்சது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தலைவர் வர்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. இந்த என்னையா அந்த பக்கம் ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கே எப்ப பார்த்தாலும், அது என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு புரட்சி தலைவர். அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க அவருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை, இது அந்த காலத்துல ஜமீனுக்கும் இதுவும் அக்ரிமெண்ட் போட்டு நடந்தது, இந்த மாதிரி இருக்குன்னு. தலைவர் கேட்கும் போதெல்லாம் சுதந்திரம் அடைஞ்சிட்டு ஒவ்வொரு மொழி வாரியா மாநிலத்தையும் பிரிச்சாச்சு. இப்போ முதலமைச்சர் அப்படின்னு ஒரு பொறுப்பு வந்து இப்போ அந்த ஜமீன் அப்படின்லாம் இல்லை இப்போ. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து சரி செய்யறதுக்கு என்ன செலவாகும் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பத்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. இது என்ன ஆகுது, அந்த திருவிதாங்கூர் மன்னர் இருந்தப்ப அவரோடைய பொறுப்புல இருந்திருக்கு. இப்ப மொழி வாரியா ஸ்டேட்டை பிரிச்சாச்சு. இந்த கேரளா அரசாங்கம் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் அங்க நடக்குது. அவங்க கிட்ட இவர் பேசுறார், இந்த மாதிரி அந்த காலத்துல போட்டிருக்காங்க, அதனால வந்து இதை வந்து பத்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா ஆகும், நாங்க அரசாங்கத்துல இருந்து பணத்தை கொடுத்துட்றோம், அதை ஒண்ணு நாங்க கட்டுறோம், இல்லை நீங்கனாலும் கட்டி கொடுத்துருங்க, நாங்க அதுக்குள்ள பணத்தை கொடுத்துட்றோம். அந்த அரசாங்கத்துல உள்ள முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நீங்க அரசாங்கத்துல இருந்து பாதி பணம் முதல்ல கொடுங்க, நாங்க வேலையை ஆரம்பிச்சிடுறோம், அடுத்தது மீதி பணத்தை கொடுங்கன்னு இருக்காரு. இதை த புரட்சி தலைவரும் என்ன பண்ணிட்டாரு, அஞ்சு லட்சத்து சொச்சம் பணத்தை அனுப்பிச்சிட்டாரு அந்த முதலமைச்சருக்கு. அவரும் வாங்கிட்டு கட்டலை. ஆனா நம்ம இந்த போராட்ட குழு இருக்கு பாருங்க, அவங்க சும்மா இல்லை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சென்னைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, உயர் நீதிமன்றத்துக்கு. இது ஒரு பக்கம் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் எப்ப போறாங்க, ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்துல போறாங்க அவங்க உயர் நீதிமன்றத்துக்கு. கேஸ் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து தலைவர் கேட்கிறாரு, என்னங்க இவ்வளவு நாள் ஆயிடுச்சு பணத்தை கொடுத்து, எங்க வேலை இன்னும் முடியலையே அப்படின்னு. அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்படுது. இங்க யாரு வர்றாரு, கருணாநிதி வர்றாரு, தலைவர் மறைவுக்கு அப்புறம் கருணாநிதி வர்றாருல கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் தானே அம்மா வர்றாங்க. அந்த சமயத்தில் என்ன ஆகுது, அந்த பணத்தை திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க இவர்கிட்ட. இவர் ஏன்யா திருப்பி அனுப்பிக்கிறீங்க, என்ன விஷயம் என்னன்னு கேட்கணும்ல, எதையுமே கேட்கல இவர். கேட்காம அவங்க கொடுத்த பணத்தை திருப்பி அனுப்பின பணத்தை இவர் வாங்கிட்டார். அது வாங்கியிருக்க கூடாது, தப்பு. இவரே அப்ப வாங்கிட்டாரு. அவர் எப்போதுமே வந்து மக்களை பொதுவாகவே அவரு அவர் வழியிலே தான் இப்பயும் போறாங்க அவங்க. திமுக வந்து மக்களை பத்தியெல்லாம் பார்க்காது, அவங்களோட சௌகரியம், அதுக்கு யாரு கூட்டணி, அந்த கூட்டணி கணக்கு சரியா இருக்கா, அது மட்டும் போதும். ஏன்னா அந்த சமயத்துல கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திமுகவோட கூட்டணியில இருக்கு அந்த பணம் திருப்பி வர்றப்ப. அதனால இவர் சத்தம் போடாம நம்ம ஊர் ஜனங்களுக்கு தண்ணி கிடைச்சானா கிடைக்கல என்னன்னா இவர் கம்முன்னு வாங்கிட்டு இருந்துட்டார். இந்த பிரச்சனை தான் இப்ப தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில என்ன இருக்கு, இப்ப இந்த போராட்ட குழு போட்ட வழக்கு இருக்கு இல்லையா, அதுல வந்து போராட்ட குழு வெற்றி பெற்றுட்டு, ஆனா அந்த கேஸை எடுத்து இன்னும் நடத்தலை. இப்ப இது என் தகவலுக்கு நான் இங்க புறப்பட போறேங்கிறப்போ இங்க என்னென்ன நடந்திருக்கு என்ன ஏதுன்னு ஒரு இருபது நாளா நான் இந்த மாவட்டத்தை பத்தி என்னென்ன பிரச்சனைகள் என்ன ஏது எல்லாம் எடுத்தா இது வருது எனக்கு. அதனால நான் இந்த அரசாங்கத்துக்கு இப்ப சொல்றது என்னன்னா, இப்பயும் திமுகவோட தான் கூட்டணி அவங்க. இவங்க வந்து காவிரி தண்ணின்னா கர்நாடகாட்ட பேச மாட்டேங்கிறாங்க, ஏன்னா அதுவும் கூட்டணியா போயிட்டு, காங்கிரஸ் கூட்டணி, அவங்கள்ட்டையும் கேட்கறது இல்லை. இப்ப இதையும் கேட்க மாட்டாரு. இன்னைக்கு நான் சொல்லிட்டேன் விவரத்தை, இனிமே கேட்டாகணும். நான் என்ன சொல்றேன், இந்த போராட்ட குழு போட்ட கேஸ் வந்து வெற்றி பெற்றிருக்கு, அதை எடுத்துட்டு போய் திருப்பி கோர்ட்டுக்கு போய் கேட்கணும். இதை இந்த அரசாங்கம் பண்ணுச்சுன்னா அதுக்கு ஒரு விடிவு காலம், செண்பகவல்லி அணைக்கு ஒரு விடிவு காலம் நிச்சயம் வரும். அதை வந்து இந்த அரசாங்கம் செய்யணுங்கிறத, ஏன்னா இந்த விஷயமே சிவகிரிங்கிற ஜமீன் வழியாதான் இது ஏற்படுத்தப்பட்டது. அதனால இந்த ஊர்ல சொன்னாதான் அது பொருத்தமா இருக்கும். அதுக்கு தான் இதை சொல்லியிருக்கேன். இவங்க திருப்பி அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ரெண்டு விதமா செய்யலாம். ஒன்று, உங்க கூட்டணி நீங்க கேட்டுட்டு செய்யலாம். அதுல ஒரு சொட்டு தண்ணி கூட, இப்பயும் சொல்றேன், அந்த பூலோக அமைப்புல எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்கேன். அமைப்பு படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு சொட்டு தண்ணி தண்ணி கூட அவங்களுக்கு தேவையில்லை. அது இது முழுக்க முழுக்க நமக்கு வர வேண்டிய தண்ணி. அதனால இதை வந்து அவங்க கொடுத்தாங்கனாக்க இங்க மட்டும் இல்லை, இதோட தொடர்ச்சி நிறைய பக்கத்தில் உள்ள திருநெல்வேலி, விருதுநகர், தூத்துக்குடி வரைக்கும் இந்த தண்ணியை கொண்டு போகலாம். இங்க போக மீதியை சொல்றேன், அழகா எடுத்துட்டு போகலாம். இதை இவங்க செய்யணுங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள இவங்க உண்மையாவே இந்த மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சாங்கன்னா நாளைக்கே அந்த முயற்சியை வந்து முதலமைச்சர் எடுக்கணும்னு சொல்றேன். இல்லைன்னா இருபத்தாறு தேர்தல் வந்து நம்ம பார்த்துக்க தான் போறோம், அது வேற. ஆனா நீங்க இப்ப இருக்கீங்க பாருங்கிறத நான் சொல்றேன். நூறு மீட்டர் தான் அது. அந்த உடம்பு இருக்கிற இடம் வெறும் நூறு மீட்டர் தான். செலவு இன்னைக்கு பண்ணுனா ஒரு அஞ்சு கோடி ஆகும். ஏன் இந்த அரசாங்கம் எதுக்கோ வெட்டி செலவு பண்ணிட்டு இருக்கு? இதை பண்ணுனா என்ன தப்பு? பண்ணி கொடுங்கிறது தான் என்னோட இது. இதோட காரணமா எங்கெங்க தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் முப்பத்தி ஆறாயிரம் ஏக்கர் விளைநிலங்களுக்கு நல்ல பாசன வசதி கிடைக்கும். அதையும் இந்த அரசாங்கத்துக்கு சொல்றேன், அவங்க செய்யணுங்கிறத சொல்றேன். அம்மா இருந்தப்ப என்ன பண்ணாங்க? சங்கரன் கோயில் கூட்டு குடிநீர் திட்டம், இது அம்மா கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்ச திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முடிஞ்சிச்சு. இதனால பயன்படுறவங்க எவ்வளவு பேர் தெரியுமா? இது ஒரு ஒரு நாளைக்கு இந்த திட்டத்தினால, குடிநீர் திட்டத்தினால, சங்கரன் கோயில் கூட்டு குடிநீர் திட்டத்தினால ஒரு நாளைக்கு நமக்கு தண்ணி வந்து ஆறு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் லிட்டர் கிடைக்குது. இது இது வந்து இந்த பகுதி மக்களுக்கு குடி தண்ணீருக்கு போகுது. தாமிரபரணியிலிருந்து தென்காசி, சங்கரன் கோயில், ஆலங்குளம், சேடமங்கலம், புளியங்குடி, திருவேங்கடம், ராஜபாளையம், சிவகாசி, திருத்தங்கல் ஆகிய பகுதிகளுக்கு தேவையான தண்ணீர் கொண்டு செல்லும் வகையில் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தோம். இவ்வளவுக்கு பண்ணது அம்மா தான் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி மூணு கோடி திட்டம் அது. அதை அம்மா அழகா செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு பணம் ஒதுக்கி செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முடிஞ்சு இப்போ வந்து மக்களுக்கு தண்ணி போயிட்டு இருக்கு. அந்த தண்ணி போயிட்டு இருக்குன்னா அதுக்கு அம்மா தான் காரணம்.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆறு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணி மக்களுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு இப்போ. ஆனால் திமுக ஆட்சியில் கூட்டு குடிநீர் திட்டம் பற்றி எந்த நடவடிக்கையும் இல்லை. இங்கே கூட்டு குடிநீர் திட்டம் இன்னும் ரெண்டு மூணு பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த அம்மா பண்ண இதையே இன்னும் கொஞ்சம் அடுத்த இதுக்கும் எடுத்துட்டு போகணும். அதை இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு பன்னெண்டு பதிமூணுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு கோடிக்கு அந்த திட்டத்தை போட்டு உடனே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அன்னைக்கு செய்யாம இருந்து இன்னைக்கு செஞ்சோம்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆகும் அதுக்கு. அதனால அரசாங்கம் என்ன பண்ணணும், இது ரொம்ப அத்தியாவசிய தேவை திட்டங்களை செஞ்சுதான் ஆகணும். நீங்க பாட்டுக்கு பணத்தை மட்டும் கடன் வாங்குறீங்க, என்ன கொண்டு போறீங்க, என்ன பண்றீங்கன்னே தெரியலையே. ஒரு உருப்படியானதை எதையுமே செய்யலையே. இப்ப அம்மா இல்லைன்னாலும் அந்த மக்கள் நினைக்குதா தண்ணி கொடுத்துச்சின்னு, அதுதான் வேணும். இவங்க கூட்டு குடிநீர் திட்டம் ஒண்ணுமே செய்யல. செண்பகவல்லி அணையை கட்டுறதுக்கு எந்த முயற்சியும் அரசு எடுக்கல, அந்த அணையை சரி பண்றதுக்கு. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியணும், நீங்களும் உங்க ஊரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் இதெல்லாம் சொன்னேன். அதனால இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நானும் விட போறதில்லை. ஒவ்வொரு ஊருக்கு போறப்பையும் அந்த ஊர் பிரச்சனையை எடுத்து மக்கள்கிட்டையும் சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தி இதை வந்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அவங்கள்ட்ட இருந்து செய்ய வைக்கணுங்கிறதா என்னோட எண்ணம். அதை நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். எங்களுடைய இங்கே ப கழகத்தில் உள்ளவங்க தொண்டர்களுக்கெல்லாம் நான் சொல்றது, இந்த மக்கள்லாம் நல்ல மக்களாக இருக்காங்க, இவங்களோட எல்லாம் எல்லாம் அன்பாக பழகுங்க, எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருங்க. எதுக்காக சொல்றேன்னா, நான் இதுக்கு வர்றதுக்கு முன்ன பூலித்தேவன் நான் போய் பார்த்துட்டு வந்தேன், வன்னி காலடியும் போய் பார்த்துட்டு வந்தேன், ஒண்டி வீரனையும் போய் பார்த்துட்டு வந்தேன். இவங்க மூணு பேரும் என்ன வேலை செஞ்சிருக்காங்க, எவ்வளவு துணிச்சலா நம்ம ஊர்ல விளையிற சாமானுக்கு நீ என்ன கிஸ்தி கேட்கிறேன்னு கேட்டு ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுலயே முத முத இந்தியால வேற எங்கேயும் நடக்கல, மொத மொத எதிர்ப்பு தெரிவிச்சு வெள்ளையனே வெளியேறுன்னு சொன்னது இவங்க தான் முதல்ல சொன்னவங்க.
ஒரு சாதாரண கிராமத்துல, சின்ன கிராமத்துல பிறந்து வளர்ந்தவங்க இங்க இருந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய விடாமுயற்சி சரியா நடந்துச்சுல்ல, அதுதான் அதுக்கு முதல் காரணம் என்னன்னா ஒற்றுமை. அவர் எதையும் பார்க்கல. அவருக்கு அப்ப எல்லாம் ஜாதி மதம் பிரிவினை அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பூலித்தேவனுக்கு யார் இருந்தாங்க பக்கத்துல? இவங்க ரெண்டு பேரும் தானே இருந்தாங்க, படை தளபதியா. அதனால எவ்வளவு ஒற்றுமையா செஞ்சாங்க. வெண்ணி காலடியான் உயிர் தான் முன்னாடி போச்சு. முதல்ல உயிரை தியாகம் பண்ணவர் அவரு. அதே போல வந்து அடுத்தது வந்து இவர் காலை வெட்டுறாங்க ஒண்டி வீரனுக்கு. ஒண்டி வீரன் அதோட சொட்ட சொட்ட ரத்தத்தோட ஒடியாந்து புலித்தேவனை பார்த்து சொல்றாரு, உங்களை பிடிக்க வந்துகிட்டு இருக்காங்க வெள்ளைக்காரனுங்க, தப்பிக்க பாருங்க சாமி அப்படின்னு அப்ப சொல்லியிருக்காரு அவரு. கடைசியில மூணு பேரும் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா நாட்டுக்கு நல்லதை செஞ்சுட்டு போயிருக்காங்க அவங்க. அவங்க தான் முதல்ல செஞ்சவங்க. அதை பார்த்துட்டு தான் அந்த குரல் அப்புறம் வலுத்து பெருசாகுது. அதுக்கப்புறம் நம்ம ஓட விரட்டுறோம். இப்படிதான் அந்த காலத்துல நடந்திருக்கு. இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, அவங்க மூணு இடத்துக்கு இன்னைக்கு ஒரே நாள்ல போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப நாள் ஆசை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு, அதனால போயிட்டு வந்துட்டேன் இன்னைக்கு. அதனால என்ன, எதுக்காக இதெல்லாம் சொல்ல வர்றேன்னா, நம்ம வந்து இப்போ வந்து சிலை வைக்கிறோம், அவங்களுக்கு நினைவு தூண் வைக்கிறோம், இதெல்லாம் வைக்கிறோம்னா வேற எதுக்கு இல்லை, வருங்கால சந்ததியெல்லாம் அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். இது என்ன, இதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த அரசாங்கங்கள் இதெல்லாம் செய்யறதே. அதனால எல்லாரும் ஒத்துமையா இருங்க. நான் எப்போதும் சொல்றது அதுதான் எல்லார்கிட்டையும் அப்படிங்கிறத சொல்லி, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.